இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உத்தரப்பிரதேசத்தின் அமேதி, ரேபரேலி இரண்டும் காங்கிரசின் பாரம்பரியமிக்க லோக்சபா தொகுதிகளாக உள்ளன. அங்கு பாஜகவின் செல்வாக்கு அதிகரிக்க துவங்கிய பிறகு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அமேதி தொகுதியில் ராகுலுக்கு எதிராக பாஜகவின் ஸ்மிருதி இரானி களமிறங்கி ஐம்பத்தைந்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ராகுலை தோற்கடித்தார். கட்சியின் தலைவரான ராகுலே தோற்று போனதில் Congress பெரும் அதிர்ச்சி அடைந்தது. தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்று தலைவர் பதவியில் இருந்து ராகுல் ராஜினாமா செய்தார். கட்சிக்குள் போதுமான ஒத்துழைப்பு இல்லை, மூத்த தலைவர்கள் தன்னை நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டனர் என்ற குமுறல் ராகுலுக்குள் இருந்தது. கடந்த தேர்தலில் கடைசி நேரத்தில் கேரளாவின் வயநாட்டிலும் அவர் போட்டியிட்டதால் எம்பி பதவியை தக்க வைக்க முடிந்தது. இந்த தேர்தலிலும் ராகுல் வயநாட்டில் மீண்டும் போட்டியிடுகிறார். அமேதியிலும் போட்டியிடுவார் என காங்கிரஸ் தலைவர்கள் எதிர்பார்த்தனர். இதுவரையில் ராகுல் பிடிகொடுக்கவில்லை. அவர் என்ன நினைக்கிறார் என்பது மூத்த தலைவர்களுக்கே தெரியவில்லை. அமேதி மற்றும் ரேபரேலி இரண்டுமே காங்கிரஸ் தலைமையின் குடும்ப தொகுதிகள் என்பதால் அது குறித்து அந்த குடும்பம்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். இரண்டு தொகுதிகளிலும் மே இருபதில் ஓட்டுப்பதிவு நடக்க உள்ளது. வேட்புமனு தாக்கல் வரும் மூன்றாம் தேதியுடன் முடிகிறது. அமேதியில் ராகுல் மீண்டும் களமிறங்கி ஸ்மிருதி இரானி மீண்டும் வெற்றி பெற்றுவிட்டால் ராகுலுக்கு பெரும் தர்ம சங்கடம் ஏற்படும். பிரதமர் வேட்பாளர் என்ற நிலையில் உள்ள ராகுல் ஒரு அமைச்சரிடம் இரண்டாவது முறையாக தோற்கிறார் என்றால் அது பெரும் அவமானம். ஒருவேளை அமேதியில் ராகுல் போட்டியிடாவிட்டால் உத்தரப்பிரதேசத்தை சோனியா குடும்பம் கைகழுவி விட்டதாகவும் போட்டியிட பயந்து ஓடிவிட்டனர் என்றும் பாஜக விமர்சனம் செய்யும். அப்படியில்லாமல் பிரியங்காவை நிறுத்தி அவர் வெற்றி பெற்றுவிட்டால் ராகுலால் முடியாததை பிரியங்கா செய்து முடித்து விட்டார் என்ற பேச்சும் எழும். கட்சிக்குள் ராகுலை விட பிரியங்காவின் கை ஓங்கும். இது கட்சிக்குள் தேவையற்ற பிளவை ஏற்படுத்தும். பிரியங்காவின் கணவருக்கு வாய்ப்பு தரலாம் என்றால் குடும்ப அரசியல் விமர்சனம் மேலும் வலுப்பெற்று நாட்டின் பிற தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பை குறைக்கும். இத்தனை பெரிய குழப்பங்கள் சூழ்ந்திருப்பதால் தான் அமேதி, ரேபரேலி தொகுதிகளில் வேட்பாளர்களை முடிவு செய்ய முடியாமல் இடியாப்ப சிக்கலில் காங்கிரஸ் மேலிடம் சிக்கித் தவிக்கிறதாம்.